வணக்கம்ங்க. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பால்வாடியில் கொடுக்குறாங்க இல்லையா இலவசமாக சத்து மாவு. இந்த சத்து மாவு வச்சு தான் நாம் இன்றைக்கி மிருதுவான ஒரு பஞ்சு போன்ற கேக் ரெசிபி பார்க்க போகிறோம். சத்து மாவு கொஞ்சம் நர நரன்னு தான் இருக்கும். அதை எப்படி நம்ம நல்ல முறையாக இந்த அளவுக்கு கேக் செய்யலாம், வேறு எந்த மாவும் கலக்காமல் வெறும் சத்து மாவு மட்டுமே வச்சு நம்ம கேக் செய்ய போகிறோம். நம்ம சேனலில் இந்த சத்து மாவு வச்சு புட்டிங் எல்லாம் போட்டிருக்கிறோம். அந்த அளவுக்கு நிறைய ரெசிபிகள் செய்யலாம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ பாருங்கள், இந்த சத்து மாவில் நாம் புடி கொழுக்கட்டை, உருண்டை, அதே மாதிரி இடியாப்பம் இதெல்லாம் அடிக்கடி செய்வோம். இல்லைன்னா புட்டிங், நம்ம சேனலில் புட்டிங்லாம் போட்டிருக்கிறோம். இன்றைக்கி நாம் செய்கிறது, நம்ம பால்வாடியில் குழந்தைகளுக்கு அரசு கொடுப்பாங்க ஒரு ஒரு பேக்கெட்டு சத்து மாவு மாதம். அந்த சத்து மாவை வச்சு தான் நாம் இன்றைக்கி இந்த சுவையான கேக் செய்ய போகிறோம். இதை வந்து இந்த சத்து மாவில் தான் செய்யணும்னு இல்லைங்க. நீங்கள் வீட்டில் வேறு ஏதாவது சத்து மாவு அரைச்சி வச்சுருக்கிறீங்க, இல்லை கடையில் வாங்கின ஹெல்த் மிக்ஸ் பவுடர் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதிலையும் செய்யலாம். அளவுகளை மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் எடுத்துருக்கிற இந்த கிளாஸால் நான் 2 கப் அளவுக்கு மாவு எடுத்துக்கிறேன். அதுவும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். ஈரம் இல்லாத மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த 2 கப்பு நீங்கள் ஏதாவது ஒரு கப்பை மட்டும் அளவுக்கு வச்சுக்கோங்க. நான் எல்லாமே இந்த கிளாஸில் மெஷர் பண்ணிக்க போகிறேன். இந்த சத்து மாவு நமக்கு நர நரன்னு இருக்கும். அதை அப்படியே நம்ம கேக் செஞ்சோன்னா உதிர்ந்துடும். அதனால் மிக்சியில் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிட்டு வந்துடலாம். எப்படி நம்ம ரவா கேக்கெலாம் செய்யும் போது அரைச்சிப்போம் இல்லையா, அதே மாதிரி தாங்க. இப்போ அரைச்சிட்டு ஓரளவுக்கு நல்லா மைய வந்துடுச்சு. ரொம்ப பவுடர் மாதிரிலாம் வராதுங்க, கொஞ்சம் நர நரப்பு இருக்க தான் செய்யும். அதுதான் இந்த கேக் டெக்ஸ்சருக்கே ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ அரைச்சிட்டு மிக்சிங் பவுல், நீங்கள் எந்த பவுலில் மிக்ஸ் பண்ண போகிறீங்களோ அதில் இந்த மாவை சேர்த்துடலாம். பாருங்கள், நான் எடுத்துருக்கிறது ரொம்ப குட்டி குட்டி முட்டைங்க இது. அதனால் நான் ஒரு 4 முட்டை எடுத்துருக்கிறேன். முட்டை பெருசாக இருந்ததுன்னா நீங்கள் 2 முட்டை எடுக்கலாம், அதிகப்படியாக 3 முட்டை சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு முட்டை சேர்த்து செய்யும் போது ரொம்ப சுவையாக இருக்கும். முட்டை வேணான்னு நினைக்கிறவங்க கட்டி தயிர் கூட ஒரு ஸ்பூன் வினிகர் சேர்த்து அடித்து கலந்துக்கலாம். இப்போ நான் இந்த 4 முட்டையுமே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டேன். ஒரு ஒரு முட்டையும் தனித்தனியாக உடச்சி ஒரு கப்பில் ஊற்றின பிறகு மிக்சி ஜாரில் சேருங்க. நீங்கள் எல்லாத்தையும் ஒரே கப்பில் ஊற்றுறேன்னு ஊற்றிட்டிங்கன்னா ஏதாவது ஒன்று கெட்டு போயிருந்தால் கூட எல்லாமே ஸ்பாயில் ஆகிடும். அதுக்காக முட்டை எப்போ சேர்க்கும் போது தனித்தனியாக உடச்சி ஒரு கப்பில் ஊற்றி சேர்க்கணும். இப்போ இந்த முட்டை கூட நான் எடுத்த இதே கிளாஸில் அரை கிளாஸ் அளவுக்கு ரைஸ் பிரான் ஆயில் சேர்க்குறேன் நான். நீங்கள் ரீஃபைண்ட் ஆயில் இல்லைன்னா ரைஸ் பிரான் ஆயில் தாராளமாக சேர்க்கலாம். அதாவது வாசனை இல்லாத எண்ணெய் சேர்க்கணும். கடலை எண்ணெய், நல்லெண்ணெயெல்லாம் சேர்த்துடக்கூடாது. அதே கிளாஸில் அரை கிளாஸ் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கிறேன் நான். வெள்ளை சர்க்கரை தான் எடுத்திருக்கிறேன். நாட்டு சர்க்கரை வேணும்னா கூட நாட்டு சர்க்கரை சேர்க்கலாம் நீங்கள் தாராளமாக. நான் இன்றைக்கி வெள்ளை சர்க்கரை தான் சேர்த்துருக்கிறேன். அரை கிளாஸ் எடுத்திருக்கிறேன். ஏன்னா நம்ம சத்து மாவில் ஏற்கனவே இனிப்பு இருக்கும், அதனால் இந்த அளவுக்கு இனிப்பு மிகச்சரியாக இருந்துச்சு. இப்போ இதை நல்லா மிக்சியில் போட்டு 2 அடி அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு.
பாருங்கள், அதில் சர்க்கரை, முட்டை, எண்ணெய் எல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு கலவையாக மாறி இருக்கும். இப்போ இந்த கலவையை நாம் அரைச்சி வச்ச இந்த சத்து மாவில் சேர்த்துடலாம். சத்து மாவை நான் மிக்சியில் அரைச்சிட்டு ஜலிக்கிறேன்ல, ஜலிக்க தேவையில்லை. நீங்கள் அப்படியே கொட்டி இந்த கலவையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நமக்கு இந்த லிக்விட் வந்து பத்தாது. இப்போ நாம் என்ன பண்ண போகிறோன்னா பால் சேர்க்க போகிறோம். கண்டிப்பாக ஒரு அரை கிளாஸ்லேருந்து முக்கால் கிளாஸ் அளவுக்கு பால் நமக்கு தேவைப்படும். இதை நான் காய்ச்சி ஆற வச்ச பால். பால் கண்டிப்பாக ரூம் டெம்பரேச்சரில் தாங்க இருக்கணும். சில்லுன்னு ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்தெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. அதனால் சில்லு இல்லாமல் ஒரு ரூம் டெம்பரேச்சரில் பால் யூஸ் பண்ணிக்கோங்க. காய்ச்சாத பாலாக இருந்தால் கூட ரூம் டெம்பரேச்சர் வர வச்ச பிறகு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிடுங்கங்க. அதாவது கேக்கு ஊற்றுற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுறணும். ஏன்னா இது நர நரப்பு உள்ள ஒரு மாவு. ஒரு 5 நிமிஷம் விட்டிங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் இழுக்கும் அந்த மாவில். அதனால் ஒரு 5 நிமிஷம் கழிச்சிட்டு இப்போ நான் இதில் உப்பு சேர்க்க போகிறேன். பாருங்கள், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி பேக்கிங் பவுடர் ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக வந்து பேக்கிங் பவுடர் சேர்க்கணும் இந்த அளவுக்கு. பேக்கிங் சோடா இருந்துச்சுன்னா அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி பேக்கிங் சோடா ஸ்கிப் பண்ணிட்டேன். வெறும் பேக்கிங் பவுடர் மட்டுமே சேர்த்து செய்திருக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நம்ம கரெக்டாக கலந்து வச்ச மாவு தான் இப்போ எவ்வளோ தூரம் கொஞ்சம் இறுகி இருக்குது பாருங்கள். அதனால் இதில் மிச்சம் இருக்கிற பாலையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துடலாம். பாருங்கள், நான் கடைசியாக நான் எடுத்து வச்சுருந்த பாலில் அரை கிளாஸுக்கும் 2 ஸ்பூன் கூடுதலாக தேவைப்பட்டுச்சுங்க. அரை கிளாஸ் பால் எடுத்து வச்சுருந்தா அது எல்லாமே சேர்த்துட்டு இப்போ நான் சேர்த்தது 2 ஸ்பூன் பால், எக்ஸ்ட்ரா பால் தான். இந்த அளவுக்கு எடுத்துகிட்டு பாருங்கள், இந்த மடிப்பு மடிப்பாக விழணும் தேன் மாதிரி. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. ரொம்ப தண்ணியாக வச்சிக்கினாலும் நல்லா இருக்காது, ரொம்ப கட்டியாகவும் வைக்கக்கூடாது, ஹார்ட் ஆகிடும். இப்போ கேக் டின் எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த டின்னில் பேக் பண்ண போகிறீங்களோ, ஒரு ஸ்டீல் கப்போ இல்லைனா இந்த மாதிரி அலுமினியம் ட்ரே எடுத்துக்கோங்க. எண்ணெய் லேசாக தடவிடுங்க. இந்த கேக் டின் ஃபுல்லாக சுற்றி அந்த மாதிரி வந்து உள்ளுக்குள்ளே தடவிடுங்க. தடவிட்டு அதில் மாவெல்லாம் நம்ம டஸ்ட் பண்ண வேணாங்க, அப்படியே மாவை நம்ம ஸ்ட்ரெயிட்டாகவே ஊற்றிடலாம் எண்ணெய் தடவின டின்னில். பட்டர் பேப்பர் வைக்கிறதா இருந்தால் நீங்கள் பட்டர் பேப்பர் வச்சுட்டு கூட நீங்கள் ஊற்றலாம். எல்லா மாவையும் ஸ்பூன்லேயே நல்லா வழித்து அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இந்த ட்ரேவை வந்து நல்லா ஒரு 2-3 தடவை இப்படி டேப் பண்ணி விடுங்க. அது உள்ள ஏர் பபுள்ஸ் இருக்கும் இல்லையா, அது ரிலீஸ் ஆகும். இல்லைன்னா ஒரு டூத் பிக்கை வச்சு மேலுக்குள்ளே கூட நீங்கள் அப்படியே கோடு மாதிரி கூட எடுக்கலாம், அந்த ஏர் பபுள்ஸ் வந்து ரிலீஸ் ஆகும். நான் இப்போ பாருங்கள், ஒரு ப்ரெஷர் குக்கர் எடுத்துகிட்டு அதை ஒரு 10 நிமிஷம் சூடு பண்ணியிருக்கேன். அடியில் வந்து ஒரு சின்ன தட்டு போட்டிருக்கேன். நீங்கள் ரிங்கு இருந்தால் ரிங்கு போட்டுக்கோங்க. ப்ரெஷர் குக்கருன்னு இல்லைங்க, நீங்கள் அடிகனமான கடாயாக இருக்கலாம், ஏதோ ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை வந்து மீடியமில் வச்சுருங்க. மீடியமில் வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த கேக் டின்னை உள்ளே வைங்க. வச்சுட்டு மூடிடலாம். அது உள்ளே நான் ஒரு ரிங்கு போட்டிருக்கேன். நான் அதில் உப்பெல்லாம் எதுவும் சேர்க்கலங்க, வெறும் பாத்திரத்தில் தான் வச்சுருக்கேன். அடியில் மட்டும் ஒரு ரிங்கு போட்டுக்கோங்க.
மேலே கொஞ்சம் வெயிட் வச்சிடுறேன், ஆவி வெளியில் போகாமல் இருக்கிறதுக்கு. நீங்கள் ப்ரெஷர் குக்கரோட மூடி இருந்துச்சுன்னா விசில் எடுத்துட்டு அந்த உடைய உள்ளே இருக்கிற கேஸ் கட்டை எடுத்துட்டு மூடி வைங்க. ஒரு 40 நிமிஷம் விட்டுருக்குறேங்க. 40 நிமிஷம் கழித்து நான் எடுத்து பார்க்குறேன். ஏன்னா இது நமக்கு திக்னஸ் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது இல்லையா கேக்கு, அதனால் வேக கொஞ்சம் டைம் எடுக்கும். ஃப்ளாட்டாக இருந்ததுன்னா அரை மணி நேரத்துலேயே வெந்துருங்க. 40 நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தா இன்னும் கொஞ்சம் வேகணும். மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் விட்டுட்டேங்க. 50 நிமிடம் ஆச்சு கரெக்டாக எனக்கு கேக் வெந்து முடிக்க இந்த அளவுக்கான கேக்கு. இப்போ பாருங்கள், ஒரு கம்பி, வடை சுட்டுற கம்பி வச்சு நான் உள்ளே பியர்ஸ் பண்ணி பார்க்குறேன். ஃபுல்லாக கொஞ்சம் கூட ஒட்டக்கூடாது. அந்த மாதிரி வந்ததுன்னா கேக் வெந்துருச்சுன்னு அர்த்தங்க. பாருங்கள், கொஞ்சம் நல்லா வார்ம் ஆகட்டும். ரொம்ப ஆறணுன்னு கூட அவசியம் இல்லைங்க. கொஞ்சம் வெது வெதுப்பு ஒரு 5லேருந்து ஒரு 7 நிமிஷம் கழிச்சிட்டு நீங்கள் எடுத்தாலே போதுங்க. பாருங்கள், கேக் எவ்வளோ அழகாக வந்துருச்சு. ட்ரேயில் கூட நமக்கு கொஞ்சம் கூட ஒட்டாது. நல்லா பஞ்சு போல் இருக்கும், சாஃப்டாக இருக்கும். சுவை வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது நம்ம சத்து மாவில் செஞ்சதான் நிறைய பேருக்கு வந்துட்டு என்ன இது டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃப்ளேவர் இருக்குதேன்னு கேட்பாங்க. இது வந்து நம்ம மைதா இல்லை, கோதுமை இல்லை, ரவா இல்லை, இந்த க்ளூட்டன் அலர்ஜி இருக்கிறவங்க கூட கண்டிப்பாக இதை சேர்த்து சாப்பிடலாங்க. ஒரு பிரச்சனையும் இருக்காது. அந்த அளவுக்கு நல்லா இருந்துச்சு. ரொம்பவும் வந்து மிருதுத்தன்மை இருந்தது. அதே மாதிரி அது பாருங்கள், கொஞ்சம் அந்த க்ரன்ச்சினஸ் அப்படியே கொஞ்சம் பொல பொலப்பு தன்மையும் இருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கு மென்று சாப்பிட்ற மாதிரி ஒரு டேஸ்ட் இருந்தது. எங்கள் பிள்ளைகளுக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுத்துட்டோங்க, ஒரு கிளாஸ் காஃபியும் கேக்கும். நீங்களும் இந்த சத்து மாவு கேக் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கு ஒரு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.